இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ்க்கு பேசுறதுக்கு வந்திருக்கேன். அந்த கொடையை கொஞ்சம் நகர்த்திடணும். நீங்கள் யாராவது ஒருத்தங்க இந்த கொடையை நகர்த்தும். நான் ஒரு 4-5 விஷயங்கள் மட்டுமே பெற்றோர்களை உங்களிடத்தில் பேசணும்னு வந்திருக்கேன். பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும், ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கு. அவரவர்கள் வேலைப்பாடுகளில் மிகப்பெரிய கனவு இருக்கு. அந்த கனவை எட்ட முடியாத அளவுக்கு ஏதோ சில தவறுகளை நாமே செய்து விடுகிறோம். அப்படி நாமே அந்த தவறுகளை செய்ய ஒட்டாமல் நம்மை பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிறதுக்காக ஒரு 5 கருத்துக்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. 5ல் 1 கண்டிப்பாக உங்களுக்கானதாக இருக்கும். நீங்கள் கீழே இறக்குனீங்கல்ல சார், அதில் ஒருத்தருக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மேடை தெரியாமல் போச்சு. என் கிளாஸில் மொத்தம் நான் 25 வருஷமாக நான் டீச்சராக இருக்கேன். நான் வெள்ளி விழா நாயகி டீச்சராக. என் கிளாஸில் இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ஏன்னா ஃபெயிலாக விட்டதில்லை. யாராக இருந்தாலும் பிடிச்சிருவேன் நான். நம்முடைய கவனத்தோடு நான் சில வார்த்தைகளை உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறேன். 2 ஆண்டு காலமாக நான் இங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தும் கூட இன்றைக்கு என்னுடைய வருகை நிகழ்ந்திருக்கிறது. உங்கள் மத்தியில் சில வார்த்தைகளை மிக ஆழமான மன தெளிவோடு வைக்கிறேன், வாங்கிக் கொள்ளுங்கள். எல்லாரும் எதுக்காகவோ காத்திருக்கிறோம். இது நடந்தா வாழ்க்கையில சிறப்பாயிடும், இது நடந்தா வாழ்க்கையில சிறப்பாயிடும்னு எதுக்காகவோ காத்திருக்கிறோம். நம் வாழ்க்கையில் அன்றாடம் சிறப்பான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதை பற்றிய கவலையே நமக்கு இல்லை. ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்ற தேடலிலே இருப்பதனால் நிம்மதி இழக்கிறோம். இந்த வினாடியில் நாம் அனைவரும் மகிழக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இந்த வினாடியில சூப்பர் விஷயத்தை சொல்றேன். எழுந்து சேர் மேல நின்று கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிற விஷயத்தை சொல்றேன். என்னன்னா, நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம். இவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? நேற்று இரவுன்றது இன்னைக்கு காலையில் உலகத்தில் 5 லட்சம் பேர் இறந்துட்டாங்க. நாமெல்லாம் இன்னும் இருக்கிறோம். எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. இயற்கை சுனாமி அனுப்புனாங்க, போலியே.
வார்தா புயல் வந்தது, அதுக்கப்புறமா நிறைய புயல் வந்தது, போலியே. கொரோனா வந்தது, உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் போனாங்க, நாம போலியே, நம்ம இருக்கிறோம்ல. Life itself is sufficient to celebrate. இதோ இப்பொழுது நாம் உயிரோடு இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியையும் மிக கூர்மையாக கவனிங்க. கவலையை விட்டொழியுங்கள். கவலைப்படுவதனால் எதுவும் மாறப்போவதில்லை. நம்முடைய உடல்நிலையும் நம்முடைய வாழ்க்கையும் தான் பலியாகுமே தவிர நம்முடைய மகிழ்ச்சியை அடுத்தவர்கள் கையில் கொடுத்தால் மட்டுமே தான் நாம் கவலைக்குரியவர்களாக இருப்போம். என் வாழ்க்கை இது, இறைவன் எனக்கு கொடுத்த வாழ்க்கை, இதை நான் முழுமையாக அன்பாக வாழ்ந்து கழிப்பேன் என்று சொல்லக்கூடிய யாரும் சோகமாக இருப்பதே இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய குற்றம் எது என்றால் சோகமாக இருப்பதுதான். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன வழி? நான் பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், மிக நுட்பமான கருத்தை சொல்லுகிறேன். இந்த திருவள்ளுவர் விழா நடந்தது, அந்த சிலை திறப்பு விழா, 25 வருஷம் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு விழா, பெரிய விழா அரசு நடத்துச்சு. நாங்கள் எல்லாருமே அங்கே நிகழ்ச்சிக்காக போனோம். அப்போ ஃப்ளைட்டில் என் பக்கத்தில் உட்காந்துட்டு வந்தவர் பெரிய தமிழ் அறிஞர் மா ராசேந்திரன். இன்றைக்கு அவர் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் தலைவராக இருக்கிறார். மேனாள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், தமிழ் வளர்ச்சி கழகத்தின் இயக்குனராக இருந்தவர், பெரிய ஸ்காலர். அவர் உட்கார்ந்து ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லிட்டே வரார். அவர் மாணவி, நான் உன்னை என் மாணவியாக பெற்றதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் இல்லை சார், உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு வர்றதுக்கான ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கே சார், அதுதான் sir top most gift of my life sir அப்படின்னு நான் சொல்லி பயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 1.5 மணி நேரம் பயணத்தில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஒரு விஷயம் சொல்லவா, நாம் ஒரு இடத்துக்கு போவோம், ஏதோ ஒன்று தேடி போவோம். ஆனால் இறை அருள் இருந்தால் தேடி போகிறதை விட சிறப்பானது நமக்கு கிடைச்சிரும். கவனம். இந்த உலகம் நம் கவனத்தை பார்க்கிறது, இந்த பிரபஞ்சம் நம்முடைய மனங்களை பார்க்கிறது. நான் இறைவன் கிட்டையும் எதையுமே நான் கேட்கறது இல்லையே, அவனிடத்தில் மன்றாடி நான் எதையுமே பிரேயர் பண்றதில்ல, பயமா இருக்கு எனக்கு. ஏன் தெரியுமா? ரெண்டு வார்த்தை தான், நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். நம்பர் 1. நம்பர் 2, எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும்?
நான் வழிபாடு தான் செய்வேனே தவிர இறை வேட்கை நிகழ்த்துவதே இல்லை. நான் போய் கொஞ்ச நேரம் இறைவனுக்கு முன்னால நிற்கிறேன், அவ்வளவுதான். நன்றி சொல்லுகிறேன். கஷ்டங்கள் இல்லையா? இருக்கு. பிரச்சனைகள் இல்லையா? இருக்கு. சத்தியமா சொல்றேனே, இன்னைக்கு வந்து நான் மேடம் கிட்ட 2 வார்த்தை கூட பேசல. கேட்டு பாருங்க, அவங்களே என்னை பேச விடலை. இப்படி பேசுவேனே எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஆற்றல் நம்மை செலுத்துகிறது. அந்த ஆற்றலின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாக இருங்கள். ராஜேந்திரன் அண்ணா ஐயா சொன்னதை இங்க நான் சொல்றேன். தெரியல எனக்கு, நான் கூட்டத்துக்கு பேசுறவ இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் பட்டிமன்ற பேச்சாளர் இல்லை. அது ஒரு வாய்ப்பு தான், அது ஒரு மகிழ்ச்சி தான். என்னுடைய இலக்கு அது கிடையாது. உங்கள் மனங்களுக்குள் என் வார்த்தையை செலுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றத்தை உயர்ந்த நிலையில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் என் பயணம்.